Hi friends, welcome back to Revas World. இன்னைக்கு நம்ம ரிவாஸ் வேர்ல்டில் என்ன ரெசிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் காம்போ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வெந்தய குழம்பும் முள்ளங்கி கீரை பொரியலும் தான் இன்னைக்கு நான் செய்கிறேன். ரொம்பவே டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். காய்கறி இல்லை அப்படின்னா இந்த குழம்பை ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த குழம்பு டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் சின்ன வெங்காயத்தில் செஞ்சால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து வெந்தயம் கொஞ்சம் ஜாஸ்தி தான் சேர்க்கணும். அப்போ தான் அந்த வெந்தய குழம்பு அப்படிங்கிறது கரெக்டாக உங்களுக்கு அந்த வாசனை இருக்கும். ஸோ இதுக்கு வந்து கடுகு கொஞ்சமாக வந்து கடுகு சேர்க்கறதா இருந்தாலும் இப்பயே நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இல்லை நான் லாஸ்ட்டாக வந்து தாளிக்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டில் கூட தாளிச்சுக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டிருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சம் பெருங்காய பொடி, இதெல்லாமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது ஒரு 3 வெங்காயம், நல்லா பெரிய வெங்காயத்தை 3 வெங்காயத்தை கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போது வெங்காயத்தை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா இதில் பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டோட அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தாராளமாக உங்களுக்கு பூண்டு வந்து போடலாம். நீங்கள் எவ்வளோ போடுறதா இருந்தாலும் போடலாம். மினிமம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பூண்டு, பெரிய பூண்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு பூண்டு அளவுக்கு ஃபுல்லாக போடுங்க. அப்போ தான் அது வந்து நல்லா இருக்கும். இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சமாக உப்பு சேர்த்து வதக்குனீங்க அப்படின்னா சீக்கிரமாக உங்களுக்கு அந்த வெங்காயம் வந்து வதங்கி வந்துடும். அந்த கலரும் வந்து மாறிடும். ஸோ ஓரளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு கூட வச்சுருங்க. கொஞ்ச நேரம் சிம்மில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக வதங்கி வந்துடும். இப்போது அந்த வெங்காயத்தோட கலர் நல்லாவே மாறிடுச்சு பார்த்தீங்களா. இந்த வெந்தய குழம்புக்கு வெங்காயம் நல்லா வதக்கி நீங்கள் செய்யும்போது அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியாக போடுங்க, காய் போடாதீங்க. பழுத்த தக்காளியாக ஒரு 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். சப்போஸ் இது வந்து சில பேர் வந்து தக்காளியை வந்து லைட்டாக வந்து அரைச்சி போடுவாங்க. நீங்கள் அரைச்சி போடுறதா இருந்தால் போட்டுக்கோங்க. ஆனால் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வதக்கி செய்யுங்க, அதுதான் ரொம்ப நல்லா இருக்கும். நான் சொன்ன மாதிரி சின்ன வெங்காயத்தில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஒரு 2-3 நாளைக்கு நீங்கள் வந்து வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அந்த வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கணும். சிம்மில் வச்சு விட்டுருக்கேன். இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா தேங்காய் ஜீரகம் அரைக்க போகிறேன். ஒரு 1.5 பத்த அளவுக்கு தேங்காய், 1/4 கப் அளவுக்கு துருவின தேங்காய் இருந்தால் 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 2 பூண்டு பல்லு சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதுக்கு மசால் பொடின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதே மாதிரி இந்த வெந்தய குழம்புக்கு சாம்பார் தூள் வந்து கண்டிப்பாக ஆட் பண்ணுங்க. அப்போ தான் அந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஏன்னா வெறும் புளிக்குழம்பு பொடி வச்சு போடாமல் கொஞ்சம் இந்த சாம்பார் தூள் ஆட் பண்ணும்போது நல்ல ஒரு மணமாக வந்து இருக்கும் உங்களுக்கு. ஸோ நான் எப்பயுமே வந்து வத்த குழம்பு காரக்குழம்புலாம் செய்யும்போது நான் கொஞ்சமாக வந்து சாம்பார் தூள் வந்து ஆட் பண்ணுவேன். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி எண்ணெயிலே வந்து மசாலாவை வதக்கிக்கோங்க ஃபஸ்ட்டு. இப்போது தேங்காய் இதெல்லாம் அரைச்சோம் இல்லையா, நம்ம தேங்காய் ஜீரகம் வெங்காயம் அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி அந்த கப்பை மட்டும் கழுவிட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எப்பயுமே புளிக்குழம்புக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம புளி தண்ணி ஊற்றி காயெல்லாம் போட்டு நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் ஊற்றுவோம் இல்லையா. இந்த வெந்தய குழம்புக்கு நான் ஃபர்ஸ்ட்லேயே தான் ஊற்றிருக்க பாருங்க தேங்காய். இந்த மாதிரியே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ தேங்காயெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் போட்டு எண்ணெயிலே நல்லா வதக்குனதுனால அந்த பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதே மாதிரி நல்ல ஒரு கலராகவும் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு புளி தண்ணியும் நம்ம ஊற்றிக்கலாம். புளி தண்ணி ஊற்றிட்டு குழம்பு எவ்வளோ வேணுமோ அந்த திக்னஸ்க்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப வந்து கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வரும்போது ரொம்ப சுண்டி போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி போட்டுட்டு நல்லா முதல்ல ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு சிம் பண்ணிடுங்க. எப்பயுமே குழம்பு வந்து ஃபுல்லாக ஃபாஸ்ட்டாக வைக்கிறதோட அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சு நீங்கள் அந்த குழம்பு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டேன். ஒன்ஸ் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு உப்பு பத்தலை அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு நல்லா குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அடுப்பையும் நல்லா வந்து குறைச்சி வச்சுட்டேன். இப்போ சிம்மில் ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்டான வெந்தய குழம்பு வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபே பண்ணாம தான் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். அப்பதான் உடனே உங்களால பார்க்க முடியும். இப்போ வாங்க முள்ளங்கி கீரை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. அந்த உளுத்தம்பருப்பு நல்லா பொரிஞ்சு வரும்போது அந்த கீரையோட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதனால ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா பொடிசாக சாப் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஓரளவுக்கு நல்லா வதங்கி வர டைம்ல கீரையை நல்லா பொடிசாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து தண்ணியை பிழிஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. எப்பயுமே கீரையில் தண்ணி நிறைய இருக்கும்.
அப்படியே தண்ணியை வந்து பிழியாமல் போட்டோம் அப்படின்னா தண்ணி வந்து இருந்துச்சு அப்படின்னா அந்த கீரை சொத சொதன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் நல்லா டைட்டாக பிழிஞ்சிட்டு போட்டுக்கலாம். ஸோ அப்படி இல்லை அப்படின்னா ஓட்டை ஓட்டையாக இருக்கிற மாதிரி ஜாலின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு பாத்திரம் இருந்தால் கூட நீங்கள் அதில் போட்டு நல்லா தண்ணியை ட்ரைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த வெங்காயமும் அந்த கீரையும் நல்லா வதங்கும் போது உங்களுக்கு இப்போ பார்த்தாலே தெரியும், போடும்போது நிறைய கீரை இருக்கும். எப்பயுமே கீரை வந்து போட்டு நல்லா 2 கிண்டு கிண்டி விட்டீங்க அப்படின்னா அப்படியே உங்களுக்கு சுருங்கி போன மாதிரி ஆயிரும். ஸோ அவ்வளோதான். இது வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து நம்ம உப்பு எப்பயுமே போடக்கூடாது. கீரை வந்து உடனே நீங்கள் உப்பு போட்டீங்க அப்படின்னா அந்த கீரையோட தன்மை மாறின மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் எப்பயுமே லாஸ்ட்டாக தான் நம்ம வந்து உப்பு போடணும். அதே சமயம் கீரையை ரொம்ப நேரம் போட்டு வேக வைக்கவும் கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வேக வைக்கும்போது அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே போயிடும். அதனால பார்த்து சீக்கிரமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒன்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இதுக்கு வந்து ஒரு மசாலான்னு பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒரே ஒரு பத்த தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், ரெண்டே ரெண்டு பல்லு பூண்டு, மூணே மூணு பச்சை மிளகா. அது குட்டி குட்டி பச்சை மிளகான்றதுனால 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் கொஞ்சமாக உப்பு போடுங்க. எப்பயுமே கீரைக்கு வந்து உப்பு வந்து இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால லைட்டாக மட்டும் போட்டுக்கோங்க, அதிகமாக உப்பு போட வேண்டாம். போட்டுட்டு இந்த மசாலா இந்த கீரை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸ் வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க மறுபடியும். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான முள்ளங்கி கீரை பொரியலும் ரெடி ஆயிருச்சு. நம்ம செஞ்ச வெந்தய குழம்போட இந்த கீரை பொரியல் வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் லஞ்ச் காம்போல நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயுமே வந்து கார குழம்புக்கு புளி குழம்புக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கீரை வந்து கண்டிப்பாக செய்வாங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த லஞ்ச் காம்போ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ப்ளீஸ் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்மளோட Revas World சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.